Ruturaj versus Hardik Pandya ரெண்டு புது கேப்டன்ஸ். ஒரு நல்ல கேப்டன்ஷிப் பண்ணார். என்னை பொறுத்து நல்ல பேட்டிங் ஆடினாரு. Dhoni யோட நல்ல ஃபார்மும் பார்க்க முடிஞ்சது. ஒரு 3 சிக்ஸும் பார்க்க முடிஞ்சது. தூபேவோட மறுபடியும் அதே ஃபார்ம் பார்த்தோம். டூபே வந்து ஆரஞ்சு கேப்பில் டாப் 5ல வந்துட்டார். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. பவுலிங் பொறுத்த வரைக்கும் பெருசாக கொலாப்ஸ் ஆகலைன்னு சொல்லுவேன். கொஞ்சம் Rohit நல்லாவே ஆடினார் அதுக்கேற்ற மாதிரி. பட் மற்றபடி வந்து 200 ரன்ஸை வந்து எப்படியோ டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும். எப்படி போச்சு நேற்று நீ பார்த்த வரைக்கும் மேட்ச்?
இவ்வளோதான் பாத்தியா? வேற லெவல்ல இருந்துச்சு. மேட்ச் ஃபுல்லா பாத்தியா? உன்னால பார்க்க முடிஞ்சுச்சா நேத்து?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் பார்த்தேன். செகண்ட் ஹாஃப் வந்து நெட்ஒர்க் இஷ்யூனால வந்து சுத்தமாக பார்க்க முடியல.
Oh my God, நீ மிஸ் பண்ணிட்ட.
காலைல
ஆக்சுவலா ரெண்டுமே சூப்பரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் வந்து எனக்கே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்குறப்ப நிறைய நெட்ஒர்க் இஷ்யூ வந்தது.
ம்.
கஷ்டப்பட்டு Dhoni இன்னிங்ஸ் பார்க்கறதுக்கே எனக்கு கரெக்டாக Dhoni வரப்ப நெட்ஒர்க் இஷ்யூ வந்து என் ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணி கரெக்டாக Dhoni பேட்டிங் பார்த்தேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆக்சுவலா இது வந்து எல் கிளாசிக்கோ தான்.
ம்
ஒரு புதுவிதமான எல் கிளாசிக்கோன்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. அப்படி இல்ல.
ம்
காலகாலமா இருக்கிற அதே எல் கிளாசிக்கோ தான். நேத்து சூப்பரா இருந்துச்சு.
இதில் என்ன புது எல் கிளாசிக்கோ? Dhoni யும் இருக்காங்க, Rohit இருக்காங்கன்ற நீ ரெண்டு பேரும் இல்லைன்னா கேப்டன்ஷிப் இல்லைன்னா பெரிய லீடர்ஷிப் அவங்ககிட்ட தானே இருக்கும்.
Dhoni புதுசுனா அதுதான். அப்படி இருந்தாலும் Hardik Pandya, ருத்துராஜ் அதுதான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அந்த மாதிரி இல்ல. Hardik Pandya அவுட் ஆனோடனே அப்படியே சைலண்டா போயிட்டாரு. ருத்துவன் ஒரு நல்ல நாக் ஆடிட்டு போயிட்டாரு. Dhoni வந்து அந்த 4 பால் அடிச்ச 6 தான் மேட்சே வின் பண்ணி கொடுத்துச்சு. லைக் கரெக்டாக 20 20 by MS CSK won by 20 runs. அதுதான் சூப்பராக இருந்துச்சு.
அந்த மாதிரி
அதே மாதிரி இவரோட ஹார்ட் ஒர்க், ஒரு சைடில் லோன் வாரியராக நின்று ஆடினார் Rohit Sharma.
Rohit கணக்குப்படி பார்த்தா MI vs CSKன்றது போல CSK vs Rohit Sharma தான் மேட்ச் நடந்தது.
நான் அதுதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் rohit sharma செம்மையா ஆடுவார், அதே மாதிரி மிஸ்டர் 720 டிகிரியும் நல்லா வந்து ஆடுவார் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னாங்க. என்ன சுற்றி சுற்றி ஆடுவார் அப்பான்னு.
ஃபர்ஸ்ட் இல்லை, ரெண்டாவது பால் தான் கிளம்புனார்.
வந்தா ஃபர்ஸ்ட் பால்லேயே கிளம்பிட்டாரு. செம்ம கடுப்பாயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் பால் கிளம்புனார், ரெண்டாவது பால் கிளம்புனார். நல்ல ஷாட். ஆனால் அது நல்ல ஷாட்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சென்னை வந்து நல்ல ஃபீல்டிங் பண்ணாங்க. ஒரு நல்ல சூப்பர் கேட்ச் தான்.
ஆனால் அதுதான்
நான் தான் சொல்கிறேனே, 3 மணிக்கு உட்காந்து காலைல உட்காந்து ஹைலைட் பார்த்துருந்தேன். ஐயோ சென்னை ஜெயிச்சுதா இல்லையா? ஏன்னா 6 ஓவர் பார்த்தேன். 6 ஓவருக்கு 63 அடிச்சிட்டாங்க. என்ன அங்கடா ஆச்சு அப்படின்ற மாதிரி. சரி விடு, அதான் நெட்ஒர்க் போச்சு அப்படின்ற மாதிரி காலைல தான் பார்த்தேன்.
ஆனால் அதுதான் ஒரு ஒரு சீசனுமே CSKல வந்து ஒரு ஒரு பிளேயர் ஆடுவாங்க ஒரு ஒரு மேட்ச். பட் இந்த சீசன்ல எல்லாருமே நல்லா ஆடுறாங்க. டாப் ஆர்டர்லேருந்து லோவர் ஆர்டர் வரைக்கும் நல்லா ஆடுறாங்க. அதே மாதிரி டாப் ஆர்டர்ல கொஞ்சம் சொதப்புனாலும் மிடில் ஆர்டர்ல வந்து கவர் பண்ணிடுறாங்க. அதனால இப்படி பார்க்கும்போது CSK நல்லா இருக்கு. அதே மாதிரி நான் பவுலிங் வந்து கொஞ்சம் தப்பா சொல்லிட்டேன் லாஸ்ட் வீடியோல பேசும்போது, அதை மன்னிச்சிக்கணும். இந்த வாட்டி நல்லா பண்ணிட்டாங்க. முஸ்தபிஸை தவிர்த்து எல்லாருமே நல்லா பண்ணாங்க.
Mustafizur மட்டும்தான் எனக்கு மேட்ச் எப்படி போச்சுன்னு தெரியல.
ஷர்துல் தாக்கூர் ஓவர்ல ரன்னுலாம் போச்சு. அதே மாதிரி ஜடேஜா ஓவர்லயும் ரன்னு போச்சு. ஆக்சுவலாக அதெல்லாம் நல்ல பால், அதெல்லாம் நல்லா டேக்கிள் பண்ணி இவரு rohit sharma சூப்பராக ஆடினாரு.
பரவாயில்ல, ஒரு விக்கெட் எடுத்திருக்காருன்ற மாதிரி தான். பெரிய விக்கெட் தான் அது கூட.
ஆர்சிபி மேட்ச் அப்போ அம்பையரை வந்து இம்பாக்ட் பிளேயரு MI யோட இம்பாக்ட் பிளேயர்னாங்க. இந்த மேட்ச்ல வந்துட்டு CSKவோட இம்பாக்ட் பிளேயர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
எல்லாம் CSK ஃபேவரா தான் போச்சு எல்லாமே.
நான் எதனா தப்பாக சொல்கிறாரா இல்லை கரெக்டாக சொன்னது சொல்றியா?
இல்ல, எல்லாமே கரெக்டாக தான் சொன்னாங்க. பட் அந்த MI fans வந்து அப்படி போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் ஒய்டுக்கெல்லாம் pandya வந்து ரிவ்யூ எடுத்திருந்தாரு.
ஆமாம்,
ஆனா அது எல்லாமே கரெக்ட் பால் கரெக்ட் பால் எல்லாம்.
கரெக்ட் பால் தான் சொல்லுவேன். நான் அந்த இதெல்லாம் பார்த்தேன். அதுவும்
ஆனா ஆர்சிபி நடக்கும்போது மட்டும் ஏன்டா ஒய்டு கொடுத்தீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
இல்லை, இது என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி பொறுத்த ஒய்டுக்கு வந்து எனக்கு ஆர்சிபி மேட்ச்சில் வந்து கரெக்டாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் கொடுத்தாங்க. அந்த ஃபோருக்கு தான் கொஞ்சம் இதை பார்த்து கொடுத்தாங்க.
Hardik Pandya அதே மாதிரி நிறைய நிறைய இடத்துல தப்பு பண்ணது வந்துட்டு rohit sharma தூக்கி பின்னாடி நிக்க வச்சது. அவர் ஓடி வந்து ஒரு கேட்ச் பிடிக்க ட்ரை பண்ணுவார், ருத்ராஜோட கேட்ச். அப்போ 39ல இருப்பாரு, கேட்ச் ட்ராப் ஆயிடும்.
அப்போ அந்த பேண்ட்டு தானே சொல்கிறேன்.
பேண்ட்டு அவுத்தது தான்.
அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்லலாம் Rohit என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் நடக்காது. Rohit வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார்.
இல்லை, அவர் எடுத்துக்க மாட்டாரு. அவருக்கு
கலாய்க்கணும்னு நினைக்கிறவங்க கலாய்ச்சின்னு தான் போவாங்க.
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி ஆளு இன்சைட் சர்க்கிள் இல்ல ஸ்லிப்ல இருந்தா தான் அவருக்குலாம் சூப்பரா இருக்கும். அவரை தூக்கி நீங்க லாங்கானு அந்த மாதிரி தூரத்துல எடுத்து வச்சா எப்படி?
அப்படிலாம் ஒரு ஒரு டைம் பார்த்துட்டு இருக்க முடியாது. யார் நல்லா பண்ணுவாங்கன்றது. Rohit ஒரு நல்ல ஃபீல்டு. அந்த கேட்ச் பிடிச்சிருந்தா வேற லெவல் கேட்ச்.
ம்.
அதெல்லாம் ஜஸ்ட் மிஸ் அவர் கையில் வந்து மாட்டலாம். அதே மாதிரி தான் ஹர்திக் பாண்டியும் பண்ணாங்க.
அவர் அது மட்டும் விடல, தொடர்ந்து அதுக்கப்புறம் 2 4 எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்தாரு. எல்லாம் விடும்போது CSK ஃபேவரா தான் இருந்துச்சு.
இது ஏதோ rohit sharma வந்து வேணும்னே பண்ணுற மாதிரி சொல்றீங்க.
வேணும்ட்டே பண்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலா.
இப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா T20 world cup வருது, அதெல்லாம் அப்படிலாம் பார்த்தா அவர் எனக்கு தெரிஞ்சிருக்க ஆட மாட்டார்.
ம்.
சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி தான் நான் பார்த்தேன். செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சு எனக்கு தெரியல எப்படி போச்சுன்னு.
செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கு நான் என்ன நினைச்சேன், ஒரு 48 50 ரன் தான் அடிப்பாங்க 6 ஓவருக்கு அப்படின்னு நினைச்சேன். பட் அந்த மாதிரி பண்ணலை. ishan kishan, rohit sharma 2 பேரும் சேர்ந்து ஒரு 65 ரன் விளையாடிட்டாங்க 6 ஓவரில். சூப்பராக இருந்துச்சு. இவங்க நம்ம CSK பவுலர்ஸ்க்கு என்ன பண்ணணும்னே சுத்தமாக தெரியல அந்த இடத்துல 6 ஓவர். அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு வந்து ஏதோ ட்ரை பண்ணலான்னு பார்த்தாங்க, ஜடேஜாவையும் உரிச்சு விட்டாங்க. pathirana தான் வந்து மேட்ச் சேஞ்சிங் ஓவராகவே மாற்றினார். ஒரு ஓவரில் 2 விக்கெட்டு. அதுதான் டர்ன் ஆஃப் the event.
ஒரே ஒரு 2 விக்கெட், அது 4 விக்கெட் எடுத்தார். எப்பவுமே மல்லிங்கா தான் வந்து சென்னையை வந்து குடும்பப்படுத்துவார். இந்த வாட்டி வந்து pathirana வந்து
ஆனால் இந்த மேட்ச்ல அன்சங் ஹீரோ மறந்துட்டாங்க எல்லாரும்.
யாரு?
நம்ம சிக்ஸர் மணி வந்து 4 மணியா மாறிட்டாரு.
ஆமாம், நிறைய ஃபோர் அடிச்சார்.
10 4 2 6.
அந்த 2 சிக்ஸ் ஆனால் வேற லெவல் சிக்ஸ்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி
ஷெப்பர்ட் ஓவரில் தான் தொடர்ந்து 2 பால் 6 அடிப்பாரு.
நீ சொன்னியா ஷெப்பர்டு சொன்ன, நீ ஷெப்பர்டு என்ன பண்ணாரு வா
ஷெப்பர்ட் அடிச்சாரு, 39 ரன் அடிச்சாரு.
ஓவரில் 2 கொடுத்தாருன்னு சொல்லு, ஒரு ரன் தானே அடிச்சாரு.
ஆமா.
அதான் சொன்னல, ஷெப்பர்டு எப்பயுமே நம்ம நம்ப முடியாதுன்னு தான் சொன்னேன். அந்த மாதிரி தான் ஆச்சு.
pathirana அது பிரில்லியன்ட் யாக்கர், ஸ்டிக் அப்படியே தெரிச்சிருச்சு ஷெப்பர்டுக்கு.
நான் தான் அப்பயே சொன்னேன்ல, ஷெப்பர்டு வந்து எல்லா மேட்சும் அடிக்க முடியாது, எதனா ஒரு மேட்ச்ல அடிப்பாருன்னு தான் சொன்னேன். அவர் அடிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு நல்ல பால் போட்டாங்கன்னா
அதே மாதிரி டிம் டேவிட் விக்கெட் எடுத்ததும் ஒரு நல்ல இது. ஏன்னா அப்போதான் நல்ல ஃபார்ம்ல இருந்த பிளேயர் சூப்பராக அவுட் எடுத்தாங்க.
அதான் சொன்னேன். என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன்.
இல்லை, நீ மிஸ் பண்ணிட்ட. பட் 2 ஹாஃப்மே சூப்பராக தான் போச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. Rohit சர்மாவோட 100 வந்து ஒரு welcome 100. நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துருந்தேன் 100 அடிக்கணும் அந்த மாதிரி.
T20 world cup வருது வேறு, நல்லா ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியும் சரி, bumrah சரி, அப்புறம் பார்த்தா rohit sharma, முக்கியமான 3 பேர் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காங்க.
Rohit. ம்.
ஏன்னா 2 பேட்ஸ்மேன் ஒரு பவுலர் அப்படின்ற மாதிரி கில்லும் நல்லா ஆடிட்டு இருக்காரு.
ஆமா. ஆனா
கில்லு, ருத்ராஜ் இந்த சைடில் பார்த்தா ருத்ராஜ் நல்லா ஆடிட்டு இருக்காரு.
ருத்ராஜ் வந்து அந்த மெயின்டைன் பண்ணி ஆடுறாரு. லைக் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் மெயின்டைன் பண்றாரு. ஒரு பாலும் கரெக்டாக வேஸ்ட் பண்ணாம நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு. அப்படியே வந்தாலுமே பிளேயிங் லெவனில் கஷ்டம் தான்.
பிளேயிங் லெவனில் அது கஷ்டம். ஏன்னா 15 பேர் இந்த இத்தனை பிளேயரில் 15 பேர் யார் எடுப்பானே தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு அப்படியே அதுதான் வந்தாருனாலும் யூஎஸ்ஏ மேட்ச் இல்லை கனடா மேட்ச்ல தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா shivam dube நம்ம டீம்லேயே 3 பேர் இருக்காங்க கரெக்டாக எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஜடேஜா இருக்குது, அப்புறம் shivam dube இருக்காரு, அப்புறம் ருத்ராஜ் இருக்காரு. இந்த 3 பேருக்கு வந்து ஹை சான்ஸ் இருக்குது.
இப்போ ஹர்திக் pandya பேட்டிங்கும் அவ்வளோ ரொம்ப பண்ணல, பவுலிங்கும் எதுவும் பண்ணல.
இதில் ஜடேஜான்றது வந்து
அப்போ அவர் என்ன பண்ண போறாங்க?
அது எப்படின்னு தெரியல. அது ஏன்னா அவர் வேர்ல்ட் கப்பில் எடுத்தாங்க, ஆனால் அவருக்கு இன்ஜுரினால போயிட்டார். திருப்பி எடுப்பாங்களான்னு தெரியல. எடுத்து எதனா இந்த மறுபடியும் இன்ஜுரின்னு சொல்லிட்டு போயிடுவாரான்னு தெரியல.
ரிஷப் பண்ணிட்டு வர்றாரு, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாம், இந்த 15 பேர் இப்பயே 20 பேர்கிட்ட வந்து செலக்ட் ஆனன்ற மாதிரி தான். 20 பேர்கிட்ட நல்லா ஆடிட்டு இருக்காங்க, 20 பேர் மேலேயே நல்லா ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் எடுக்க மாட்டாங்க.
சரி, நம்ம வந்து அப்படியே தூக்கி எங்கேயோ வேர்ல்டு கப் போயிட்டோம்.
T20 போயிட்டோம்.
திரும்பி உள்ள IPLக்கு வருவோம். இன்னைக்கு நைட் யார் ஜெயிக்க போறா? எப்படி இருக்க போகுது?
ஆர்சிபி வர்சஸ் எஸ்ஆர்ஹெச். ஓகே, ஒரு நல்ல மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹை ஸ்கோரிங் மேட்ச் 3 நீ சொன்ன மாதிரி ஒரு 250 300 வந்தால் கூட பெருசு இல்லைன்ற மாதிரி.
ஆமா, இனி கஷ்டம் தான்.
ஆர்சிபி பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஏன்னா
ஆர்சிபி ஜெயிக்க கஷ்டம் தான். அவங்க லைனப் நல்லா இருக்கு, ஏற்கனவே நல்லா அடிக்கிற டீம் தான்.
ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் பண்ணலாம் நினைக்கிறேன். கிளென் மேக்ஸ்வெல் ஒரு உட்கார வச்சுட்டு இவரை டாப்லேயும் and Lockie Ferguson bowling try பண்ணலாம் நினைக்கிறேன். ஏன்னா கிளென் மேக்ஸ்வெல் பேட்டிங் பெருசாக ஒன்றும் பண்ணல. அதுக்கு சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது தானே. எப்படி இருந்தாலும் இம்பார்ட்டன்ட் மேட்ச் தான். பட் ஆனால் தோக்கிறதோ ஜெயிக்கிறதோ ஒரு ட்ரை பண்ணி ஜெயிச்சா தோத்தாலும் சரி தான் அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். லாக்கி ஃபெர்குசன் ட்ரை பண்ணலாம். Lockie Ferguson and Topley.
RCB தோத்துறோம் இன்னைக்கு. அவ்வளோலாம் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இல்லை அவங்க இந்த IPL
Team management தெரிஞ்சு டீம் கொஞ்சம் மாற்றி ஆகணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் batting line okay, but bowling line ஏன்னா 190 190 200லாம் சும்மா அடிக்க முடியாது எல்லாரும்.
பேட்டிங் ஆர்டர் நல்லா இருக்கு. பவுலிங் அவங்க பவுலிங் மொத்தமாவே மாத்தணும். அடுத்த மெகா ஆக்ஷன்ல தான் பார்க்கணும். இந்த IPL வேணாம் அவங்க.
இல்லை மெகா ஆக்ஷன்லேயும் சரி, அவங்க எப்படி இருந்தாலும் நல்ல நல்ல பிளேயர் வந்தாங்க, பெருசாக ட்ரை பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு பவுலிங் வந்து டோட்டலி சேஞ்ச் பண்ணி. ஏன்னா 199 அடித்தாங்க போன மேட்ச் MI யோட. அது ஒரு 80-19 ஓவரில் அடிச்சு முடிச்சிருந்தாங்கன்னா யாரும் பெருசாக நான் ஏன் பவுலிங் போகிறாங்கன்னு விட்டுருப்பாங்க.
இப்போ ஆர்சிபி ஒரு இம்பாக்ட் கொடுக்க முடியும்னா என்ன இம்பாக்ட்னா, அவங்களோட சேர்ந்து இன்னொரு 2 டீம் அவங்களோட சேர்த்து வெளியே கூட்டு போகணும். அவங்க உள்ள வர முடியாது, அவ்வளவுதான். அதுதான் இப்போ பண்ணணும்.
8 மேட்ச்ல அவங்க வந்து மினிமம் 6 மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குது. 7 மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா கன்ஃபார்ம் குவாலிஃபை ஆயிடுவாங்க.
அது கஷ்டம். ஆனா இப்போ எல்லாமே நல்ல ஃபைட்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வர மேட்சஸ் எல்லாம் நல்ல ஃபைட்டர்ஸ்.
அது உண்மைதான், எல்லாமே ஒன்று. CSK வோட கடைசி மேட்ச் வேறு, CSK வோட இருக்குது, எஸ்ஆர்ஹெச்சோட இருக்குது, திருப்பி கேகேஆரோட வேறு கடை இருக்குது. ஒரு நல்ல டஃப் ஃபைட்டாக தான் போகும். 7 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க குவாலிஃபைட் ஆவாங்க. யாருன்னா 2016 இதே தான் இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க ஜெயிச்சு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்க. என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது.
2016 பவுலிங் லைனப் வேற, இப்ப இருக்க பவுலிங் லைனப் வேற.
கடைசியில் தோத்ததுக்கு காரணம் பவுலிங் லைனப் தானே.
அது கடைசியில அது அப்போ அது வந்து நல்ல டீம் கூட தானே மோதுனாங்க, ஏதோ மொக்க டீம் கூட தான் போது.
அதே எஸ்ஆர்ஹெச் கூட தான் இன்றைக்கி வர மோதுறாங்க. 2016 யாரோட தோத்தாங்களோ அதே எஸ்ஆர்ஹெச் கூட தான் மோதுறாங்க.
பட் கேப்டன் வேற.
கேப்டன் வேற.
டீமே டோட்டலி வேறு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா புவனேஸ்வர் குமார் மட்டும்தான் பழைய பிளேயர்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அந்த ஃபைனலில் அந்த வந்து புவனேஸ்வர் குமார் மட்டும்தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். வேறு யாரும் இல்லை, டேவிட் வார்னர் இல்லை.
வேற யாரும் இல்லை.
அப்படின்றப்ப வந்து பார்ப்போம் எப்படி போகுதுன்னு தெரியல.
சரி, இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்க கண்டிப்பாக ஜெயிச்சிரும். பட் ஆர்சிபி தோக்க நிறைய வாய்ப்பு. கோலியை நம்பி டீம் இருக்கு. அப்புறம் டிகே நடுவில் வந்து ஆடுறாரு.
கோலி அண்ட் டிகே தான், அவ்வளோதான். பவுலிங்கில் வந்து பெருசாக வந்து வைஷாக் வந்து கொஞ்சம் இம்பேக்ட் பண்ணுறாரு. பட் ஆனால் அவர் மட்டும் தனியாக பண்ண முடியாது.
இன்னைக்கு ஆர்சிபிக்கு வாய்ப்பு இல்லை.